ANGEL NUMBERS. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் நிறைய காமிக்குதுங்க, அதோட அர்த்தமே புரிய மாட்டேங்குது. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து இந்த டபுள் ஒன் டபுள் ஒன் காமிக்குது, டபுள் டூ காமிக்குது, double three, double five, triple five, double one அந்த மாதிரி மாத்தி மாத்தி நிறைய நம்பர்ஸ் காமிக்குது. அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் ஸ்பெசிபிக்கா இருக்கா, இல்லனா ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி அந்த அர்த்தம் மாறுமா அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு ஒரு குழப்பம் இருக்கு. இன்னைக்கு ஸ்பெசிபிக்கா டபுள் ஒன் டபுள் ஒன்னோட மீனிங்கையும் பார்த்தரலாம். வணக்கம், என் பேர் S Lavanya, பேய்கொட்டு மூவியோட director. பேய்கொட்டு மூவி தியேட்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் யூடியூப்லயும் ரிலீஸ் ஆயிருக்கு, பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அத வந்து பல பேர் பல கோணத்துல இருந்து நம்ம பாக்குறோம். ஒருத்தர் திங்க் பண்ற மாதிரி இன்னொருத்தர் திங்க் பண்ண மாட்டோம். நம்மளோட நினைவுகள், நம்மளோட type of thinking, positive or negative எல்லாமே மாறுது. ஆணும் பெண்ணும் சண்டை போட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். தூரத்துல இருந்து நிறைய பேர் ஒரு நாலஞ்சு பேர் நின்னு பாக்குறாங்க அப்படின்னா எல்லாரும் ஒரே கோணத்துல பார்க்க மாட்டாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி திங்க் பண்ண மாட்டாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா திங்க் பண்ணுவாங்க. ஓகே, அவங்களுக்குள்ள சண்டை நடந்திருக்கு, நான் ஏன் போகணும் ஒருத்தர். இன்னொருத்தர் ச்சே பொண்டாட்டி போட்டு இப்படி அடிக்கிறான் இவெல்லாம் மனுஷனா, ரெண்டாவது. மூணாவது டைப்பு, என்ன இருந்தாலும் இவங்க இந்த மாதிரி அடிச்சுக்க கூடாது, என்ன இருந்தாலும் அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணுச்சோ அவன் இந்த அடி அடிக்கிறானா அது ஏதாவது ஒண்ணு பண்ணாம இவன் அடிச்சிருப்பானா, மூணாவது டைப்பு. நாலாவது, சரி எப்படி இருந்தாலும் சரி நாலு பேத்துக்கு முன்னாடி அடிக்க கூடாது, அவன் வீட்டுக்குள்ளார கூட்டிட்டு போய் தனியாவது வச்சு அடிக்கலாம்ல, அது அஞ்சாவது டைப். அவன் எப்படி அந்த மாதிரி ஒரு பொண்ணு மேல கை வைக்கலாம், அந்த பொண்ணு திருப்பி அடிச்சா என்ன ஆவறது, இத நான் போய் தட்டி கேக்குறேன், இனிமே அந்த மாதிரி பண்ணக்கூடாது, இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், நான் போய் அவங்கள தடுத்து நிறுத்துறேன் அப்படின்னு ஒருத்தர் போறாரு. இப்ப பாருங்க, ஒரு விஷயம் நடக்குது, எத்தனை பேர் எத்தனை விதமா நம்ம பாக்குறோம், எத்தனை விதமான ஆக்ஷன்ஸ், எத்தனை விதமான நம்மளோட தாட்ஸ், பாசிட்டிவ் நெகட்டிவ். அப்போ ஒரு விஷயம் தான் நடக்குது, ஆனா இதுக்குள்ளாரே நம்மளுக்கு எத்தனை டிஃபரன்சியேஷன் இருக்குது அப்படின்னும் போது ஒரு ஏஞ்சல் நம்பரை பார்த்துட்டு ஒரே மீனிங் தான் அத்தனை பேத்துக்கும் வரணும்னா எப்படி வர முடியும்? அத்தனை பேரும் ஒரே மாதிரி திங்க் பண்ணாதானே ஒரே மீனிங் வரும். கிளியர் ஆகி போச்சா? ஒரு நம்பரை வந்து காமிக்கிறோம் அப்படின்னா, ஏஞ்சல் காமிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம எந்த மாதிரி ஆக்ஷன் கொடுத்துருக்கோம், நம்ம எந்த மாதிரி பாசிட்டிவா இருக்கோமா நெகட்டிவா இருக்கோமா, அதை பொறுத்துதான் அதோட மீனிங் அமையுதே தவிர ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு நம்பர், அந்த நம்பருக்கு இதுதான் மீனிங்கு, எல்லாத்துக்கும் இதுதான் பொருந்தும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேக்குறீங்க, எனக்கு இந்த நம்பர் காமிச்சது இதுக்கு என்ன அர்த்தம்னு. அப்படி ஸ்பெசிபிக்கா யாருக்குமே சொல்ல முடியாது. இப்ப பாருங்க, ஒரு விஷயம் நடந்தது எத்தனை விதமா எத்தனை பேர் பாக்குறீங்க. அப்போ உங்க அலைன்மெண்ட், உங்க திங்கிங், உங்க பாசிட்டிவ் நெகட்டிவ் அது பொறுத்து உங்களோட அர்த்தங்கள் மாறுது. அதே மாதிரி உங்க வைப்ரேஷன் மாறுது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து அங்க இருந்து சிக்னல்ஸ் வரும். நீங்க அலைன்மெண்ட்ல இருந்தா உங்களுக்கு அந்த நம்பர்ஸ் காமிக்கும். பொதுவா நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் எப்படின்னா, ஏஞ்சல் நம்பர்ஸ் காமிக்குதுனாலே நம்மளோட ஆசை நிறைவேற போது, அதனாலதான் ஏஞ்சல்ஸ் வந்து நம்பர் காமிக்கிறாங்க. இதுதான் எல்லாருமே புரிஞ்சு வச்சிருக்கிறது தவறான விஷயம். ஏஞ்சல் நம்பர்ஸ் காமிக்கிறதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. நம்மளோட அர்த்தம் எப்படி அப்படிங்கறத வந்து நம்மளுக்கு அந்த விஷயம் நடக்கும் போதுதான் நம்மளுக்கு அது தெரியும். உங்களுக்கு என்ன நடந்தது, அப்ப நீங்க என்ன கோத்ரூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்ப ஏஞ்சல்ஸ் வந்து என்ன சொல்றாங்கிறது உங்களுக்கு தான் தெரியுமே தவிர வேற யாருக்கும் தெரியும். இப்போ ஒரு நம்பர் காமிக்குது அப்படின்னா ஒன்னா நம்ம அதை தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை நீ சரி பண்ணு அப்படிங்கிறதுக்காக இருக்கும். இல்லைன்னா நீ பண்ணிட்டு இருக்கிறது சரிதான், அப்படியே அதை கண்டினியூ பண்ணு அப்படிங்கிறதுக்காக அந்த நம்பர் காமிக்கலாம். இல்ல அதே நம்பர் காமிக்கும். எதுக்காக அப்படின்னா இன்னும் ஒண்ணுமே ஸ்டார்டே பண்ணாம இருக்க, எக்ஸாம் வரப்போகுது, மேனிஃபெஸ்ட் மட்டும் பண்ணிட்டு படுத்து தூங்கிட்டே இருந்தேன்னா எப்படி மார்க் வரும், நீ ஆக்ஷனும் பண்ணோம்ல, ஸ்டார்ட் அப்படின்னு சொல்றதுக்காக கூட ஒரு நம்பரை காமிக்கும். அது மாதிரி ஒரு ஆசை நம்மளுக்கு வந்து நடக்க போகுது அப்படின்னாலும் அந்த ஆசை உனக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே ஒரு சைனை காமிச்சு உங்களுக்கு சந்தோஷப்படுத்துறாங்க. ஓகே, ஒரு அலர்ட் சைன், இது மாதிரி நடக்க போகுது அப்படின்னு முன்னாடியே உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துடுறாங்க. இதுக்காகவும் இருக்கலாம். டபுள் ஒன் டபுள் ஒன் இந்த நம்பர் வந்து ஜென்ரிக்கா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதோட மீனிங் என்ன அப்படின்னா, இப்ப ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்றோம் லைஃப்ல, ஓகே, அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கும் போது நம்மளுக்கு இந்த நம்பர் காமிக்கும். இப்ப நம்ம ஏதாவது ஒரு ஜாப் பண்ணலாம், இல்ல ஒரு பிசினஸ் பண்ணலாம், இல்ல இந்த ஸ்டடி ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்ல இந்த மணி வந்து எங்காவது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம புதுசா ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்றோம்ல, அப்ப அந்த நம்பரை காமிச்சதுன்னா ஓகே கோ ஹெட் அப்படின்னு அர்த்தம். ஒரு புதிய விஷயத்த ஸ்டார்ட் பண்றதுக்கோ ஒரு புதிய விஷயத்த நம்ம ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கும் போது எஸ் நீ இப்ப கரெக்டா தான் பண்ணிருக்க அப்படிங்கிறதுக்காகவும் அது காமிக்கும். சில நேரங்கள்ல இதே டபுள் ஒன் டபுள் ஒன் வந்து எதுக்காக காமிக்கும் அப்படின்னா உங்களை ஒரு அலைன்மெண்ட்டுக்கு கூப்பிடுறதுக்காக கூட இந்த டபுள் ஒன் டபுள் ஒன் காமிக்கும். மிஸ்மேட்சா நம்ம இருக்கிறோம், ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டோம், ஆனா வந்து ஒரு வைப்ரேஷன் கரெக்டா கொடுக்கல, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது பாசிட்டிவ், மத்த டைம்லாம் வந்து நெகட்டிவ். அதாவது பணம் இருக்குன்னு காலையில வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்றது, நாள் போறேன் என்கிட்ட இல்லையே, ஐயோ கடன் இருக்குதே, நான் என்ன பண்ண போறேன் என்ன பண்ண போறேன், இப்படி இதை போய் எப்படி கட்ட போறேன், லோன் எப்படி கட்ட போறேன், இந்த மாதிரி. அப்ப நீங்க அலைன்மெண்ட் ஆகல. காலையில ஒண்ணு சொல்றது, நாள் பூரா குடுக்குற வைப்ரேஷன் இந்த மாதிரி, அப்ப இது மிஸ்மேட்ச் ஆகுது இல்ல, அப்ப அந்த மாதிரி ஒரு நம்பரை காமிக்கும். நீ இப்படி ஒண்ணு சொல்ற, இப்படி ஒண்ணு சொல்ற, நான் எதை தான் பண்றேன், எதை ஒண்ணு சொல்லுமா அப்படின்னு ஏஞ்சல்ஸ் சொல்றாங்க. ஓகே, யூனிவர்ஸ் சொல்றாங்க த்ரூ ஏஞ்சல்ஸ். அதுக்குதான் இந்த நம்பர் காமிக்கிறது. இந்த மாதிரி நம்ம சொல்றத வந்து ஒரு ஜென்ரிக்கா ஜென்ரலான ஒரு மீனிங் தான். இதே மீனிங் அத்தனை பேத்துக்கும் செட் ஆகாது. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப நீங்க வந்து ஒரு ராசி நட்சத்திரம் உங்க பேரை மட்டும் சொல்லிட்டு எனக்கு வந்து ஜாதகம் பாருங்க, மேலோட்டமா உங்களோட பேரு நட்சத்திரத்தை மட்டும் சொல்லி சொல்லும்போது மேலோட்டமா தான் சொல்ல முடியும்.
இது ஃபுல்லா நீங்க ஜாதகத்தையே கொண்டு போய் கொடுக்கும் போது டீப்பா சொல்ல முடியும் இல்லையா? அது மாதிரிதான் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ். இப்ப நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பாக்குறோம் செய்யறோம் அப்படின்னா, ஓகே, டீப் மீனிங் வேணும்னா நீங்க அந்த மாதிரி ஒரு டீப் கனெக்ஷனுக்குள்ள டைவ் ஆயிருக்கணும். டீப் கனெக்ஷன் என்ன? யூனிவர்ஸோட அலைன்மெண்ட், யூனிவர்ஸோட அந்த எனர்ஜி, இந்த மாதிரி தியான பயிற்சிகள், இந்த ஏழு சக்கரங்களோட ஆக்டிவேஷன்ஸ், இதுலெல்லாம் ரொம்ப பயிற்சி நிறைய அந்த ஒரு யூனிவர்ஸோட காஸ்மிக் எனர்ஜி எல்லாம் நிறைய நம்மளுக்குள்ளார நிரம்பி இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு இதுக்கு இதுதான் அர்த்தம், யூனிவர்ஸ் இப்ப இதை தான் சொல்றாங்க, இந்த நம்பர் காமிக்குது, இதுக்கு இந்த நேரத்துல இதுதான் அர்த்தம். அந்த நேரத்தை பொறுத்து கூட அந்த மீனிங் மாறும். ஒரே மீனிங் ஒரே அர்த்தம் தான் எங்கேயுமே எழுதப்படவில்லை. அப்படி சொல்ற அந்த ஒவ்வொரு ஒன்னு ஒன்னு ரெண்டு ரெண்டு அந்த மீனிங்லாம் கூட ஜென்ரலான மீனிங் தானே தவிர அது வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகாது.
Double one double one, triple one, eleven இந்த மாதிரியும் காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர்ஸ் நீங்கள் எங்கே பார்ப்பீங்க அப்படின்னா, மொபைலில் டைமாக காமிக்கலாம், வண்டியில் நம்பர் பிளேட்டில் இருக்கிற நம்பராக காமிக்கலாம், ஏதோ ஒரு பொருளோட விலையாக இருக்கலாம், ரூம் நம்பராக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், மார்க்காக இருக்கலாம், ஏன் இந்த பதினோராவது மாதமாக கூட இருக்கலாம். இந்த லெவன்த் மந்தில் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை இப்போ பார்க்குறதுக்கும் கூட ஏஞ்சல் நம்பர் மூலமாக ஏதோ ஒரு மெசேஜ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ இந்த மாதிரி தான் ஏஞ்சல்ஸ் வந்து நம்ம கிட்ட பேசுறாங்க. இந்த டபுள் ஒன் டபுள் ஒன்க்கு ஸ்பெசிபிக்கா ஜென்ரலான ஜென்ரிக்கான மீனிங் என்ன அப்படிங்கறத இன்னைக்கு நீங்க பாத்துட்டீங்க. இதே மாதிரி இன்னும் எல்லா நம்பர்ஸ்க்கும் நம்ம என்ன மாதிரி மீனிங் எடுக்கலாம் அப்படிங்கறத இனிமே வரப்போற வீடியோஸ்ல பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்த உடனே ஒரு லைக்கை தட்டும் போது பாத்தீங்கன்னா ஹைப்னு ஒன்று வரும், அதையும் நீங்க கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நிறைய பேத்துக்கு நோட்டிபிகேஷன்ஸ் அண்ட் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஆகும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு யூனிவர்ஸ் கனெக்ஷன்ல வரணும், ஏஞ்சல்ஸ் எல்லாம் சொல்றது எனக்கு புரியணும், நல்ல ஒரு டீப் கனெக்ஷன் வேணும், என்னோட ஆசைகளும் டக்கு டக்குன்னு இந்த மாதிரி அலைன்மெண்ட்ல நடக்கணும் அப்படின்லாம் நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்களும் இந்த லைஃப் கோச்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. உங்களோட எல்லா ஆசைகளையும் அட்ராக்ட் பண்ணலாம், உங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம், செவன் சக்ராஸ் எல்லாம் ஆக்டிவேஷன், கிளென்சிங், இந்த மாதிரி நிறைய மெடிடேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க வந்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க, கால் பண்ணாதீங்க. Every month new batch start ஆகுது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்பு, லட்சக்கணக்குல கொடுத்து நீங்க இந்த கிளாஸஸ் எங்கேயும் போய் நீங்க கத்துக்க வேண்டாம். ஜஸ்ட் மந்த்லி ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் ஆகும். இந்த அளவுக்கு வந்து கம்மி ரேட்ல உங்களுக்கு இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் ஃபுல் கோச்சிங்குமே உங்களுக்கு கிடைக்குது. It's life long coach. அதனால நீங்க வந்து உங்க கிளாஸ் முடிய முடிய நீங்க ரெனியூவல் பண்ணிக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, பயனடைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.